புதிய ரியல்மின் ப்ரோ மொபைல் போன் கோவையில் அறிமுகம் மிகவும் எதிர்பார்க்கப்பட்ட ரியல்மி போர்டீன் ப்ரோ மொபைல் போன் கோவையில் பிரபல நடிகை மிருநாளினி ரவி அறிமுகம் செய்து வைத்தார் மொபைல் போன் பிரியர்களிடையே மிகவும் எதிர்பார்க்கப்பட்ட ரியல்மி போன் தனது புதிய வரவான ரியல்மி போர்டீன் ப்ரோ மாடல் கோவையில் அறிமுகம் செய்யப்பட்டது கோவை சரவணம்பட்டி பகுதியில் உள்ள சென்னை மொபைல்ஸ் நிறுவனத்தின் வீட்டு உபயோக பொருட்கள் விற்பனை பிரிவான டிஜிட்டல் ஹப் ஷோரூமில் நடைபெற்ற இதற்கான விழாவில் பிரபல திரைப்பட நடிகை மிருநாளினி ரவி கலந்து கொண்டு புதிய மாடல் ரியல்மி மொபைல் போனை அறிமுகம் செய்து வைத்தார் தொடர்ந்து நடைபெற்ற முதல் விற்பனையை பையனீர் கார்ப்பரேஷன் நிறுவனத்தின் தலைமை செயல் அதிகாரி குரு பிரசாத் துவக்கி வைத்தார் இந்நிகழ்ச்சியில் சென்னை மொபைல்ஸ் நிறுவனத்தின் தலைமை செயல் அதிகாரி அசாருதீன் துணைத் தலைவர் புகாரி ரியல்மி மண்டல விற்பனை மேலாளர் ஜம்புநாதன் துணை விற்பனை மேலாளர் பிரான்சிஸ் ஆகியோர் கலந்து கொண்டனர் புதிதாக அறிமுகமாகியுள்ள Realme 14 Pro ப்ரோ ஃபைவ் ஜி மூன்று கேமரா அமைப்புகளை கொண்டுள்ளது இதில் மேஜிக் க்ளோ எனும் மூன்று பிளாஸ் அமைப்புடன் பல்வேறு வேரியன்ட்டுகளுடன் வந்துள்ளது Realme 14 ப்ரோ ஃபைவ் ஜி மாடலின் முக்கிய சிறப்பம்சமாக இதன் நிறமாறும் பேக் பேனல் டிசைன் போன் பிரியர்களை கவரும் விதமாக அமைக்கப்பட்டுள்ளது ஸோ நான் அந்த சென்னை மொபைல்ஸில் ரியல்மி ஃபோர்டீன் ப்ரோட லான்ஸுக்காக கோயம்புத்தூர் வந்திருக்கேன் ஸோ ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது இங்கே வந்து உங்களை எல்லாரையும் மீட் பண்ணதுக்கு நீங்கள் வந்து உங்களோட ப்ரெசன்ஸ்க்கும் உங்களோட லவ் அண்ட் அஃபெக்ஷனுக்கும் ரொம்பவே நன்றி ஸோ இந்த ப்ராடக்ட் எல்லாரும் வந்து செக் பண்ணி வாங்குங்க இட்ஸ் வெரி யூனிக் அண்ட் எக்ஸலண்ட் ப்ராடக்ட் இதோட நியூ டிசைனாக இருக்கட்டும் இது த கலர் சேஞ்சிங் ஃபீச்சராக இருக்கட்டும் இட்ஸ் வெரி வெரி குட்

சோ கோல் சென்சிட்டிவ் டிவைஸ் இது வந்து ரொம்பவே யூனிக்கா இருக்கு ஆக்சுவலா நாங்க வந்து இது ஒரு ஐஸ் வாட்டர்ல டிப் பண்ணா இட் சேஞ்சஸ் கலர் விட் இஸ் அ வெரி டிஃபரண்ட் டு திங்க் இது எல்லாருமே வாங்கி விட்னஸ் பண்ணனும் நீங்களும் அண்ட் ஃ பீச்சர் ஆஃப்ரா குவாலிட்டி வாஸ் அமேசிங் ஐ திங்க் இப்ப இருக்கிற நிறைய இன்ஃபுளுன்சர்ஸ் அண்ட் கேமரா இஸ் வெரி இம்பார்ட்டன் திஸ் டேஸ் ஸோ ஐ திங்க் அந்த ஃபீச்சர் அது ரொம்பவே எக்ஸலண்டா இருக்கு கோயம்புத்தூர் மக்கள் ரொம்ப பாசமாக தெரியும் இங்கே வந்தாலே ஒரு வார்ம் இருக்கும் ஐ திங்க் அதுக்கு ஃபர்ஸ்ட் சென்னை மொபைல்ஸ் தான் தேங்க்ஸ் பிகாஸ் அவங்க கூப்பிட்டதுனாலதான் இங்க வரதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது ஸோ ரொம்பவே ஒரு வார்மான ஒரு பிளேஸ் இங்க வந்தாலே அது மாதிரி க்ரீன் அண்ட் லஷ்யா இங்க சாப்பாடு எனக்கு ரொம்ப பிடிக்கும் ஸோ ரொம்பவே சந்தோஷம் இப்போ சீரிஸ் போயிட்டு இருக்கு சோனின்னு இருக்காங்க ஸோ ஐ திங்க் இன்னும் ஒரு ஒன் ஆர் டூ மந்த்ஸ்ல வந்து ஷூட்டிங் முடிச்சுட்டு ரிலீஸ்க்கு से पाप्र सेवन जेन थ्री प्रास को विच इजे 26 26, 26.